தமிழ்நாட்டை மதவாத சக்திகள் கிட்ட இருந்து காப்பாத்தி சமூக நீதி பாதையில கொண்டு போன ஒரு கேடயத்தை பத்தின கதை தான் இது. பேரறிஞர் அண்ணா, முத்தமிழ் அறிஞர் கலைஞர் மாதிரியான தம்பிகளின் துணையோடு 1949ல உருவாக்குனதுதான் இந்த கேடயம். உருவாக்கின நாள்ல இருந்து இப்ப வரைக்கும் செய்யாத போர் இல்ல, சந்திக்காத போராட்டம் இல்ல, பார்க்காத சவால்கள் இல்ல. இப்படி அத்தனையும் தாங்கி மொத்தமா உங்க முன்னாடி நிக்கும் போதே தெரிஞ்சிருக்கும், இது கத்தியும் கடப்பாரையும் தடுக்கிற சாதாரண கேடயம் இல்ல, பாசிசத்தையும் மதவாதத்தையும் வேறறுக்கக்கூடிய வலிமையான கேடயம். இப்ப இந்த கேடயம் யார்கிட்ட இருக்குன்னா, இரு மாபெரும் ஆளுமைகளின் வழிவந்த போர் குணமும் போராட்ட குணமும் நிறைஞ்சிருக்கிற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தார்மீக தலைவன் கிட்டதான் இருக்கு. இந்த கேடயம் அவர் கையில இருக்கிறதால தமிழ்நாட்டுக்கு எந்த அளவு பாதுகாப்புன்னா, நம்ம மாநில உரிமையை பறிக்க நினைக்கிற டீலிமிட்டேஷன், நாம சரியா வரி கட்டியும் தரம் இருக்கிற நிதி, மாணவர்களோட கல்வி கனவை சிதைக்கிற புதிய கல்விக் கொள்கை, மக்களோட வாக்குரிமையை பறிக்கிற SIR, இதெல்லாம் போதாதுன்னு மதத்தை வச்சு கலவரம். இப்படி இந்த மொத்த தடைகளையும் தகர்த்து ஒத்த ஆளா தமிழ்நாட்டை இப்ப வரைக்கும் தாங்கி பிடிச்சிட்டு இருக்காரு. இனிமேலும் இருப்பாரு. அப்புறம் ஒண்ணு சொல்ல மறந்துட்டேன். அந்த கேடயத்தோட பேரு திராவிட முன்னேற்ற கழகம்.